ஹாய், ஃப்ரைடே மார்னிங் கரெக்டாக ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு எடுத்த வீடியோ இது. ஸோ இன்றைக்கி பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி ரொம்ப விசேஷமான நாள். ஸோ இப்போ ஆடி பௌர்ணமியில் எங்கள் வீட்டுக்கிட்ட எல்லையில் இருக்கிற மாரியம்மன் கோவிலில் இன்றைக்கி வந்து நாலாவது வெள்ளிக்கிழமையில வந்து வளைகாப்பு வைப்பாங்க. ஸோ இந்த அம்மாவுக்கு வந்து நாலாவது வெள்ளிக்கிழமை தான் வளைகாப்பு வைப்பாங்க. ஏன்னா அப்போ வந்துட்டு அந்த அம்மா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த சீர் தட்டுலாம் நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். பார்க்கும்போதே பெரியவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அதுக்கப்புறம் அந்த அம்மாவோட வளையல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்தோம்.
தாயே தாயே,
அந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு. கிட்ட உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் நான் காமிக்கிறேன், எவ்வளோ அழகாக இருக்காங்க தெரியுமா? மேல்மலையனூரில் அந்த அங்காளம்மன் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கிடச்சிது எனக்கு. ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அன்னதானம்லாம் பண்ணாங்க. ஸோ கோவிலே வந்துட்டு வளைகாப்புலாம் வச்சாங்க. இந்த குழந்தை இல்லாதவங்களாம் வளைகாப்பு வைப்பாங்கல்ல, ஸோ அது வந்து வச்சிட்ருந்தாங்க. நம்மளோட வள பெரியவங்க தான் வந்து வளைகாப்பு வைப்பாங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா, நம்மளோட வயசுக்கு பெரியவங்க, வயசானவங்க இருக்காங்கள்ல, அவங்க வந்து கோவிலில் வந்து வளைகாப்பு வந்து வச்சிட்ருந்தாங்க. குழந்தை இல்லாதவங்க. ஸோ அவங்க வந்து வளைகாப்பில் வச்சிட்ருந்தாங்க. நான் அதை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அன்னதானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன். ஸோ ஈவினிங் வந்து பௌர்ணமிக்கு வந்து அம்மாவுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து நை நைட்டு வந்துட்டு இந்த ஊஞ்சல் உற்சவம் வந்து பண்ணுவாங்க. வளைகாப்பு மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து ஆல்ரெடி கோவிலே சொல்லிட்டாங்க. ஸோ ஈவினிங்க்கு மேலே கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பூலாம் கட்டி முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டு சாமிக்கு பூலாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிரசாதம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பிரசாதம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்பயுமே பௌர்ணமிக்கு போன பௌர்ணமிக்கு வந்து கேசரி தான் கேட்டாங்க. இந்த பௌர்ணமிக்கும் கேசரி தான் பண்ணி கொடுத்தாங்க. ஏன் ரெண்டு தடவை கேசரி பண்ணேன்னு கேட்காதீங்க. ஏன்னா கோவிலில் கேட்டாங்கன்னு நான் அதை நான் பண்ணி கொடுத்துருவேன். இந்த தடவை நான் சக்கரை பொங்கல் செய்யலான்னு தான் ஐடியாவில் இருந்தேன். வேண்டாம், சக்கரை பொங்கல் தான் வேணும் கோவிலில் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இந்த தடவை வந்துட்டு அரை கிலோ சக்கரை மட்டும் செஞ்சுட்டு ஸோ கிளம்பி கோவிலுக்கு போயிட்டேன். ஸோ கரெக்டாக மணி எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டு அம்மாவுக்கு படைச்சிருவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சுட சுட வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் பிரசாதம் கொடுத்துடலான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு கோவில் போகிறது நல்லது. ஸோ அதனால் வீட்டில் வந்து வாசல் நிலை வாசல்லேருந்து உள்ளே வந்துட்டு விளக்கேற்றிடலாம். நான் காலையில் படைக்கல, அதனால் ஈவினிங்க்கு மேலே தான் பௌர்ணமி வந்து ரெண்டரை மணிக்கு தான், டூ டுவெண்ட்டி ஒன்க்கு தான் என்னமோ பௌர்ணமி பிறந்தது. ஸோ அதுக்கப்புறம் மதியம் வந்து கோவிலுக்கெலாம் போயிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து சாமி கும்பிட்டு விளக்கேற்றிட்டு ஸோ அதுக்கப்புறம் நான் கோவிலுக்கு கிளம்புனேன். ஸோ விளக்கேற்றி சாமி கும்பிட்டதுக்கப்புறமா போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையாலுமே சீரியஸாக நான் எப்பயும் மூணாவது வெள்ளிக்கிழமை தான் வந்துட்டு ஆடிப்பூரத்தன்னைக்கு தான் அம் அம்மனுக்கு வந்துட்டு வளைகாப்புலாம் வைப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டு எல்லையில் இருக்கிற அங்காள சாரி மாரியத்தாக்கு வந்துட்டு ஸோ நாலாவது வெள்ளிக்கிழமை தான் வளைகாப்பு வைப்பாங்க. சீரியஸாக சொல்கிறேன், அவ்வளோ அழகாக இருந்தாங்க, அவ்வளோ அழகாக இருந்தாங்க. பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த விட்டு இடத்த விட்டு நான் வெளியே வரவே இல்லை. பார்த்துக்கிட்டே கொஞ்ச நேரம் நின்று நின்று பார்த்துட்டு பார்த்துட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த துளசி மாடை பற்றி சொல்லி ஆகணும். துளசி மாடை ஊர்லேருந்து வரக்குள்ளேருந்து நான் பறிச்சுட்டு வந்தேன்.